சுயமரியாதையுடன் வாழ பெண்கள் கல்வி பெற வேண்டும், வேலைக்கு செல்ல வேண்டும், சுயமாக தொழில் புரிய வேண்டும், பொருளாதார சுதந்திரம் பெண்களுக்கு வேண்டும் என்கிற தந்தை பெரியாரின் கொள்கைகளை உள்வாங்கி சொத்துரிமை சட்டம், பட்ட மேற்படிப்பு வரை இலவச கல்வி, அரசு பணிகளில் முப்பது சதவிகித இடஒதுக்கீடு, உள்ளாட்சி அமைப்புகளில் முப்பத்தி மூன்று சதவிகித ஒதுக்கீடு என பல மகத்தான திட்டங்களை செயல்படுத்தியது கலைஞரின் திமுக அரசு. அவர் வழியில் வந்த திராவிட மாடல் அரசு மகளிருக்காக தீட்டிய பல திட்டங்களில் முதன்மையானது கலைஞர் மகளிர் உரிமை தொகை. நாள் முழுவதும் குடும்பத்திற்காக உழைத்து வரும் மகளிருக்கு தன்னம்பிக்கை அளித்திட உதவித்தொகையாக அல்ல, உங்களுக்கு இது உரிமை தொகை என்று சொல்லி ஒன்று புள்ளி பதினைந்து கோடி மகளிருக்கு மாதம் ரூபாய் ஆயிரம் வழங்கும் மிகப்பெரிய திட்டத்தை நிறைவேற்றி மகளிர் பொருளாதார நிலையை உயர்த்தியுள்ளார் திராவிட மாடல் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள்.
மாதம் மாதம் எங்களுக்கு கரெக்டாக மகளிர் தொகை ஆயிரம் ஆயிரம் ரூபா வந்துட்டு இருக்குது. ஐந்து மாதமா வாங்கிட்டு இருக்கிறோம். ரொம்ப நன்றி. நாங்கள் அன்னன்னைக்கு கூலிக்காரர் தான் வேலை செஞ்சு அந்த ஆயிரம் ரூபா இருந்தால் மட்டும்தான் எங்களுக்கு அரிசிக்கு இது வாங்குறதுக்கு, மளிகை பொருள் வாங்குறதுக்கு ரொம்ப தேவைப்படுது. stalin ஐயா கொடுத்ததில்ல ரொம்ப நன்றி.
stalin ஐயா வரங்காட்டியும் இப்போ எங்களுக்கு ஆயர்ரூவா பணம் போடங்காட்டியும் ஏதோ ஆஸ்பத்திரி செலவு, ஏதோ என்னோடய செலவுக்கு இப்போ உதவுது.
மாதம் ஆயிரம் ரூபா உரிமை தொகையாக கொடுத்துருக்குறாங்க. எங்களுக்கு ஏழை ஏற்ற பொண்ணுங்களுக்கு எங்களுக்கு நல்ல உதவியாக இருக்குங்க. அதனால் இந்த ஆட்சி திமுக ஆட்சி வளரணும்னு திமுகவுக்கு ஓட்டு போடுங்க.
ஒரு ஆணின் வெற்றிக்காகவும் பிள்ளைகளின் கல்வி, உடல் நலனுக்காகவும் ஒரு நாளில் எத்தனை மணி நேரங்களை பெண்கள் உழைத்திருப்பார்கள்? அதற்கெல்லாம் ஊதியம் கணக்கிட்டு கொடுத்தால் எவ்வளவு கொடுப்பது? ஆனால் சாதாரணமாக அவர்களை ஹவுஸ் ஒய்ஃப் என சொல்லிவிடுவார்கள். இத்தகைய மகளிரின் உழைப்பை அங்கீகரிக்க உருவாக்கப்பட்டதுதான் கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் என்றார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள். பெண்கள் சுயமாக சிந்திக்கவோ, படிக்கவோ, வேலைக்கு போகவோ, சம்பாதிக்கவோ கூடவே கூடாது, அவர்கள் ஆண்களை சார்ந்துதான் வாழ வேண்டும் என்கிற பாசிச பாஜக அரசா, அல்லது சமூகத்தின் சரிபாதியான மகளிரை சுயமரியாதையுடன் நடத்தி சுதந்திர காற்றை சுவாசிக்க வைக்கும் திராவிட மாடல் அரசா? எது வேண்டும் என்பதை ஏப்ரல் பத்தொன்பதாம் நாள் தீர்மானிப்பார்கள் தமிழ்நாட்டு மகளிர்.